கோபிச்செட்டிப்பாளையத்தில் வேளாண் கல்லூரி இறுதி ஆண்டு மாணவிகள் புகையிலை பொருட்கள் ஒழிப்பு குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் துண்டு பிரசுரங்களை விநியோகித்தும் ஒலிபெருக்கி மூலம் அறிவித்ததும் விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். erode மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் அருகே உள்ள TN பாளையத்தில் செயல்படும் தனியார் வேளாண் கல்லூரியில் பயிலும் இறுதி ஆண்டு மாணவிகள் 12 பேர்கள் கிராம தங்கல் திட்டத்தின் கீழ் கோபிச்செட்டிப்பாளையத்தில் தங்கி விவசாயிகளுடன் களப்பணியாற்றி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக புகையிலை ஒழிப்பு வாரத்தையொட்டி பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக கோபிச்செட்டிப்பாளையம் பிரதான சிக்னலில் புகையினால் ஏற்படும் தீமைகள் குறித்து வாசகங்கள் அடங்கிய துண்டு பிரசுரங்களை பொதுமக்களுக்கு விநியோகித்தும் ஒலிபெருக்கி மூலம் அறிவுரைகள் வழங்கியும் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். இந்த விழிப்புணர்வின் போது புகை உடலிலுள்ள நுரையீரல், இருதயம் உட்பட அனைத்து உறுப்புகளையும் பாதிக்கும் என்று, இதனால் புற்றுநோய், கடுமையான மூச்சுக்குழாய் அழற்சி, மாரடைப்பு, இனப்பெருக்க மண்டல பாதிப்பு உள்ளிட்ட பல நோய்கள் ஏற்படும் என்றும், புகைப்பிடிப்பதை கட்டுப்படுத்த அக்குபஞ்சர், யோகா, தியானா பயிற்சி போன்ற பல்வேறு பயிற்சிகள் மூலம் புகைப்பிடித்தலை கட்டுப்படுத்த முடியும் என்றும் பொதுமக்களுக்கு எடுத்துரைத்தனர். அதனைத் தொடர்ந்து சாலை பாதுகாப்பு குறித்தும் தலைக்கவசம் அணிவதன் அவசியம் குறித்தும் வாகன ஓட்டிகளுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தினர்.
முக்கியமாக
குறு.
வாகன மற்ற பக்கம் பார்த்தால் விபத்து. மெதுவாய் போய் வா ரோட்டில், உன் குடும்பம் காத்திருக்கும் வீட்டில். வளைவில் முந்தாதே, வாழ்க்கையில் முந்து. முறையின்றி முந்தாதீர், மோதிய பின்பு வருந்தாதீர். தர்மம் தலை காக்கும், தலைக்கவசம் உயிர் காக்கும். அதே 108ஐ அழைக்காதே. சாலை பாதுகாப்பு உயிர் பாதுகாப்பு. சாலையில் வேகம் வாழ்வினில் சோகம்.
ஓகே, போலாம், அவ்வளோதான்.